வணக்கம் நண்பர்களே, இன்றுக்கு 15 முதல் 1 2026 வியாழக்கிழமை. இன்றைய நாள் 12 ராசிகளுக்கும் எப்படி அமையப் போகிறது என்பதை வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய அம்சங்களோடு விரிவாக பார்க்கலாம். மேஷம். இன்று புதிய வாய்ப்புகள் உங்கள் முன் திறக்கப்படும். வேலை மற்றும் தொழில் முன்னேற்றம் காணப்படும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். பண விஷயங்களில் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். உடல் சோர்வு குறைக்க ஓய்வு தேவை. ரிஷபம். பொருளாதார நிலை மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை. வேலை விஷயங்களில் சவால்கள் இருந்தாலும் சாதகமான முடிவு கிடைக்கும். மிதுனம். பேச்சுத்திறன் மற்றும் தொடர்புகள் இன்று உங்கள் பலமாக அமையும். வேலை மற்றும் தொழில் முன்னேற்றம். பயணம் செய்ய வாய்ப்பு உண்டு. மன உற்சாகம் அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களின் உதவி கிடைக்கும். கடகம். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினால் பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். தாயாரின் ஆலோசனைகள் வழிகாட்டியாக இருக்கும். மன அமைதிக்காக தியானம் நல்லது. சிம்மம். வேலை மற்றும் சமூக வாழ்வில் மதிப்பு உயரும் நாள். தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். அகந்தையை தவிர்த்தால் நன்மை அதிகம். கண் மற்றும் தலைவலி பிரச்சனைகளில் கவனம் தேவை. கன்னி. திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உறுதி. பண விஷயங்களில் தெளிவு அதிகரிக்கும். வேலைகளில் சிறு தடைகள் இருந்தாலும் முடிவில் நன்மை கிடைக்கும். துலாம். உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் தீரும். கலை, அழகு, படைப்பாற்றல் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். விருச்சிகம். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாள். தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். மறைமுக வருமானம் ஏற்படலாம். பொறுமை அவசியம். தனுசு. புதிய முயற்சிகள் வெற்றி தரும் நாள். கல்வி மற்றும் வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் நன்மை. நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். உற்சாகம் அதிகரிக்கும். மகரம். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். உழைப்பிற்கு உரிய பலன் கிடைக்கும். குடும்ப ஆதரவு உண்டு. உடல் நலத்தில் கவனம் தேவை. ஓய்வு எடுத்தல் நல்லது. கும்பம். புதுமையான யோசனைகள் இன்று வெற்றி பெறும். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களின் உதவி கிடைக்கும். பொருளாதார நிலை மேம்படும். மனத்தெளிவு ஏற்படும். மீனம். ஆன்மீகம் மற்றும் தியானத்தில் ஈடுபட நல்ல நாள். மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் இனிய தருணங்கள் ஏற்படும். எதிர்பாராத நல்ல செய்தி வரலாம். இந்த நாள் பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.